அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்திலேருந்து இயல் மூன்றுக்கான உரைநடை பார்க்கலாம். சரிங்களா? Revision ஏற்கனவே நம்ம பாடல் பார்த்தோம். இப்போது உரைநடைக்கான ரிவிஷனை பார்க்கலாம். சரிங்களா? தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? இவரோட இளமை காலம் பார்த்தோம். இவர் வந்துட்டு இஸ்லாமியர் ஒருவர் ஒருவரால் தான் வந்துட்டு வளர்க்கப்பட்டார், பால் ஊட்டி வளர்க்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம். ஏன் அப்படின்னா அவங்க அம்மா வந்துட்டு இறந்துட்டாங்க சின்ன வயசில் அப்படின்னு பார்த்தோம். இவர் அப்புறம் கமுதியில் படிச்சுட்டு இருந்தார் தொடக்க கல்வியை. அப்புறம் ராமநாதபுரத்தில் பசுமலை அப்படி பசுமலை பள்ளியிலையும் படித்தார் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இவருக்கு நிறைய தமிழ் ஆங்கில புலமை அதிகமாக இருந்துச்சு அப்படின்றதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய திறமை இவருக்கு இருந்துச்சு. சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், இப்படி நிறைய திறமை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். நேதா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட இவருக்கு நிறைய தொடர்பு இருந்துச்சு. அவருக்கு கூட இவருக்கு நிறைய ஒற்றுமை இருந்துச்சு அவரை மாதிரியே அப்படிங்கிறத பார்த்தோம். வாய்ப்பூட்டு சட்டம் இவர் நிறைய மேடைகளில் நிறைய வந்துட்டு பேசி மக்களை வந்துட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக தூண்டுனதுனால அவருக்கு வாய்ப்பு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது இதோட கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். சரிங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடி. சரிங்களா? செகண்ட் கொஷின், முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. அதுக்கப்புறம் தேர்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவிக்கா, அதாவது திருவி கல்யாண சுந்தரனார். இப்போ குருவினா பார்க்கலாம். முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது? இதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட்டில் இதோ இருக்கு பாருங்கள். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காம மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாடப்பட்டவர். யார் அப்படின்னா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷினோட ஆன்சர் இதுதான். செகண்ட் கொஷினோட ஆன்சர் பார்க்கலாமா? செகண்ட் கொஷின் பாருங்கள். முத்துராமலிங்க தேவரின் பேச்சுக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் தடை விதிக்கப்பட காரணம் யாது? அதோட ஆன்சர் இப்போ பார்க்கலாம்.
விடுதலை போராட்டத்தில் பங்கு இருக்கு இல்லையா, இதுதான் குருவினா ரெண்டு. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. இதுவரைக்கும் செகண்ட் கொஸ்டின். சரிங்களா? குருவினா இரண்டு. அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின், முத்துராமலிங்க தேவர் பெற்றிருந்த பல்துறை ஆற்றலை பற்றி எழுதுக. அதை இப்போ பார்க்கலாம். முத்துராமலிங்க தேவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார். சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், சோதிடம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றல் உடையவராக விளங்கினார். முத்துராமலிங்க தேவர் இளமையிலேயே அரசியலில் ஆர்வம் கொண்டிருந்தார். இது குருவினா மூன்றோட ஆன்சர். சரிங்களா? இது வரைக்கும் ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். இப்போ சிறுவினா பார்க்கலாம். நேதாஜியுடன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட தொடர்பு பற்றி எழுதுக. சிறுவினா ஃபர்ஸ்டோட ஆன்சர் இப்போ பார்க்கலாம். வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோசுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். அவரை தமது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று கிபி அதாவது பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஆறாம் நாள் நேதாஜி மதுரைக்கு வருகை தந்தார். நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் முத்துராமலிங்க தேவரின் முயற்சியால் ஏராளமான தமிழர்கள் இணைந்தனர். விடுதலைக்கு பின் நேதாஜி என்னும் பெயரில் வார இதழ் ஒன்றையும் நடத்தினார். சரிங்களா? இதுவரைக்கும் சிறுவினா ஒன்று. அடுத்தது பார்க்கலாமா? சிறுவினா ரெண்டு பாருங்க. தொழிலாளர் நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் செய்த தொண்டுகள் யாவை? சரிங்களா? இதோட ஆன்சர் பார்க்கலாம். சிறுவினா ரெண்டுக்கான ஆன்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்ட காலகட்டத்தில் மதுரையில் இருபத்தி மூன்று தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக தேவர் திகழ்ந்தார். மதுரையில் இருந்த நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு போராட்டம் நடத்தினார். அதற்காக ஏழு திங்கள் சிறை தண்டனை பெற்றார். உழவர்களின் நல நலன் காக்க ராஜபாளையத்தில் மிக பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்தினார். பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்று போராடினார். இதுவரைக்கும் சிறுவினா இரண்டு. சரிங்களா?
இப்போது இதோட இந்த லெசனை முடிச்சுக்கலாம். இலக்கணம் அடுத்த அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் இலக்கணம் ப்ரீஃபாக பார்க்கலாம். சரிங்களா? நன்றிம்மா.